அப்படிப்பட்ட ஒரு மக்கள் வெள்ளத்திற்கு நடுவில் அவர் பேசுறாரு, மகிழ்ச்சி வெள்ளத்தோடு அவர் வரவேற்கிறாங்க. இதற்கு மேல வேற என்ன உங்களுக்கு சான்று வேண்டும்? அதை என்ன இயற்கை நடக்கிறத நீங்க
சார், அதெல்லாம் வந்து யாரும் வந்து குறைத்து மதிப்பிடவில்லை சார்.
அப்புறம் என்ன நீங்க அதுக்கு
ஒரு பக்கம் வந்து உங்களை மக்கள் கூட்டம் கூடுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்களையும் இரண்டாம் கட்ட தலைவர்களையும் தக்க வைக்க தவறி விட்டாரா எடப்பாடி?
தக்க வைக்கிறதுனா என்ன பண்ணணுங்கிறீங்க நீங்க சொல்லுங்க.
சார், அன்வர் ராஜா இல்லை அன்வர் ராஜா போய் சேர்றாரு, மைத்ரேயன் போய் சேர்றாரு சார்.
நாங்க என்ன உங்களுக்கு மரியாதை குறைச்சலா நடத்திட்டோமா இல்ல என்ன பண்ணிட்டோம்? அன்வர் ராஜா என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியுமா? அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில உங்களுக்கு 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம்.
அவர்
பாராளுமன்றத்துல போய் ஒரு பிரதம மந்திரியை பத்தி மிக கேவலமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறவர் கட்சி விட்டு உடனே நீக்கி இருக்கணும். வானத்திலிருந்து இந்த தலைவர் குதிச்சு வரல. இபிஎஸ் அவர்கள் ஒன்றும் திடீர்னு வானத்திலிருந்து குதிச்சு வந்து அவர் தலைவராக இல்லை. அவர் ஒரு சாதாரண தொண்டனா இருந்து கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளராகி அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி இன்னைக்கு முதலமைச்சராக வந்திருக்காரு.
சரி, ttvdhinakaran, அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்
ஏன் அவருக்கு இப்பதான் தெரிஞ்சுதா?
இல்லை 2026 தேர்தலில் அப்படின்னு சொல்றாரு. என்டிவில இருந்து விலகி அங்கே போகிறதுக்கு முடிவெடுத்துட்டாரா?
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் இன்று இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் விஜய் அடித்தளமிட்டாரா இல்ல புரட்சி தலைவர் அம்மா அடித்தளமிட்டார்களா இல்ல புரட்சி தலைவர் அடித்தளமிட்டார்களா?
இல்லை, அவரை தக்க வைக்க வேலையாவது வந்து
அதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க பாப்போம். மனசாட்சியோடு நான் பேசியதை பார்த்துவிட்டு duraimurugan அவர்களுக்கு 2ஆம் இடத்தை ஒதுக்கி, உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வராக இருந்தாலும் 3ஆம் இடத்தை ஒதுக்கி மனசாட்சி இருக்கிறது என்பதை நிரூபித்த முதல்வருக்கு நன்றி.
sasikala என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பிரிஞ்சவங்களாம் ஒன்றா சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்துக்கு வந்து ஓபிஎஸ் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. ஓபிஎஸ் மீண்டும் வந்து கட்சியில் இணைக்கிற வேலை நடக்குதா?
ஓபிஎஸ் வந்து எங்களோட பயணம் பண்ணணுங்கிறது எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் ரவி ராஜா குழந்தைவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். கூட்டணி கட்சி தலைவர்களையும் இரண்டாம் கட்ட தலைவர்களையும் தக்க வைக்க தவறி விட்டாரா எடப்பாடி?
தக்க வைக்கிறதுனா என்ன பண்ணணுங்கிறீங்க நீங்க சொல்லுங்க.
சார், அன்வர் ராஜா இல்லை அன்வர் ராஜா போய் சேர்றாரு, மைத்ரேயன் போய் சேர்றாரு சார்.
நாங்க என்ன உங்களுக்கு மரியாதை குறைச்சலா நடத்திட்டோமா இல்லை என்ன பண்ணிட்டோம்? அன்வர் ராஜா என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியுமா? அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில உங்களுக்கு 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம்.
அவர்
பாராளுமன்றத்தில் போய் ஒரு பிரதம மந்திரியை பத்தி மிக கேவலமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறவர் கட்சி விட்டு உடனே நீக்கி இருக்கணும். நீக்காம பொறுமை காத்து மூத்த உறுப்பினர் என்ற காரணத்திற்காக அவரை தொடர விட்டு நேரில் அழைத்து அவரை கண்டித்து இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாது. நாம் எந்த மதத்தை இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கட்சியினுடைய கொள்கைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடியவர்களைத்தான் நான் மூத்த உறுப்பினராக இருந்தாலும் நான் மதிப்பெண் நடத்துவேன். அது இல்லாமல் கட்சிக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டால் அது யாராக இருந்தாலும் தூக்கி எறிய வேண்டும் என்கிறதா ஒவ்வொரு தலைவருடைய கட்சியோட கொள்கை. அப்படி இருக்கும் பொழுது பாராளுமன்றத்தில் இவர் நடந்து கொண்ட செயல் அதிமுக தொண்டனை தலை குனிந்து வேதனைப்படுவான். நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு 1000 கருத்துக்கள் இருக்கலாம், அந்த கருத்துக்களை பிரதிபலிப்பதற்கு நீங்க தனிநபராக இருக்க வேண்டும். ஒரு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு கட்சியினுடைய கருத்தை தான் பிரதிபலிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உங்களுடைய மதம் சார்ந்தோ இனம் சார்ந்தோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பாராளுமன்றத்தில் போய் பிரதமருக்கு எதிராக நீங்க கேவலமாக விமர்சிக்கும் பொழுது ஒரு கட்சியை பற்றி என்ன இந்தியா முழுவதும் நினைப்பார்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களும் இந்தியர்களும் நினைப்பாங்கிறது நீங்க யோசிக்கணுமா வேண்டாமா? அநாகரிகத்தின் உச்சகட்டமா நீங்க நடந்திருக்கீங்க. எப்படி உங்களை விட்டு வைக்க முடியும் சொல்லுங்க? அதற்கப்புறம் மன்னிச்சிருக்கோம், திருப்பி திருப்பி உங்களை திருப்பி திருப்பி கூட சொல்லிட்டே இருக்கோம். எத்தனை வருஷம் நீங்க புரட்சி தலைவரோட பயணம் பண்ணிருக்கீங்க, புரட்சி தலைவரோட பயணம் பண்ணிருக்கீங்க, இத்தனை வருஷம் டிராவல் பண்ணிருக்கீங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு இடையூறு வரக்கூடாது என்பதற்காக எத்தனையோ முறை பொறுத்து கொண்டு போய் ஒரு அளவிற்கு மேல் போகும் பொழுது நீங்கள் மிகப்பெரியவராக இருந்தால் நீங்கள் இருக்கக்கூடிய தொகுதியில உங்க வார்டுல உங்க பொண்ணை நிக்க வச்சு ஜெயிக்க வைக்க முடியல. அப்ப எங்கெங்க உங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு சொல்லுங்க?
சரி
நீங்க இப்ப திமுக போய் என்ன திமுக தூக்கி நிறுத்திட்டு போறீங்களா?
அன்வர் ராஜா
திமுகவை எதிர்த்து 50 வருடத்திற்கு மேல பேசிய உங்க வாயால இன்னைக்கு திமுகவை புகழ்ந்து பேசினால் அந்த மக்கள் உங்களை எப்படி இழிவாக பேசுவார்கள் நினைப்பார்கள் என்று கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? யோசிக்கணுமா வேண்டாமா? அதே வாய் தானே பேசுச்சு. உங்களை இந்த நிலைக்கு தமிழகம் அல்ல இந்தியா முழுவதும் கொண்டு நிறுத்தியது யார்? நீங்கள் எந்த மதம் மொழி இனம் சேர்ந்தவர் என்று நாங்கள் பார்க்கவில்லை. புரட்சி தலைவரின் தொண்டர் என்கிற ஒரே காரணத்திற்காக உங்களுக்கு உயரத்தில் கொண்டு போய் உட்கார வைத்தோம். நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்க இனம் மொழியை தான் முக்கியமா எடுத்துட்டு நீங்க பேசுறீங்க. அப்ப கட்சி நீங்க காப்பாற்றணும்னு நினைக்கல. கட்சி அலைன்ஸ்ல இருக்கு. ஒரு பாராளுமன்றத்துல வந்து ஒரு பிரதமரை பத்தி நீங்க கேவலமா பேசலாமா வேண்டாமான்னு உங்களுக்கு அடிப்படை வேண்டாமா? அடிப்படையே இல்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அது உலகம் முழுவதும் எல்லாரும் பார்த்தாங்களே. இப்ப எங்களை பத்தி என்ன நினைப்பாங்க?
சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனியாக நிற்கிறப்ப பிரதமர் மீது இபிஎஸும் கடுமையான விமர்சனம் தானே வச்சாரு.
கடுமையான விமர்சனம் அரசியல் காரணங்களுக்காக வைக்கலாம். மதம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ இனம் சார்ந்தோ தனிப்பட்ட முறையிலோ வைப்பதற்கு எந்த அருகதையும் யாருக்கும் கிடையாது.
இப்போ அதிமுக
நீங்க கட்சியினுடைய கொள்கைகளுக்கு கட்டுப்பட்டு இருந்தால் தான் இந்த கட்சியில் இருக்க முடியும்.
அன்வர் ராஜா மட்டும்தான் விமர்சனம் பண்ணாரா?
அன்வர் ராஜா பண்ணது அநாகரிகத்தின் உச்சம்.
சரி, மைத்ரேயன் எதுக்கு போனாரு?
மைத்ரேயன் கொஞ்சம் பாருங்க, மைத்ரேயன் என்ன கட்சிக்கு வந்து அது இன்னொன்னு சொல்லிடுறேன், மைத்ரேயனை கொண்டு வந்து சேர்த்தது நானும் எங்க அப்பாவும் தான். அவர் இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பாப்போம். நான் சேலஞ்ச் பண்றேன். யார் வந்து BJP ல இருந்து கொண்டு வந்து உங்களை இது அதிமுகவில் சேர்த்தா நீங்க வந்து ஒரு கேன்சர் டாக்டரா இருந்தீங்க. டாக்டரா இருக்கும் பொழுது உங்களை மீண்டும் மீண்டும் சந்தித்து புரட்சி தலைவரிடம் அழைத்து சென்று உங்களை சேர்த்தது யார் என்று நீங்க பதில் சொல்லுங்க. நேரடியாக பதில் சொல்லுங்க பாப்போம். நீங்க திமுக போய் சேருங்க, எந்த கட்சியில வேணா போய் சேருங்க. உங்களுக்கு வாழ்க்கையை அமைத்து பொலிட்டிக்கலா கொண்டு வந்து விட்டது யாரு? இந்த உயரத்தில் கொண்டு வந்து சேர்த்தது யாரு? எந்த கட்சி? நீங்க என்ன அதிமுக உழைச்சு நீங்க ஓட தெரிஞ்சு போயிட்டீங்களா? எந்த எலெக்ஷன்ல நிக்காம 10 பைசா செலவு பண்ணாம 3 முறை ராஜ்யசபாவில் நீங்க 18 வருடம் இருந்திருக்கிறீர்கள். 18 வருடம் இருந்து புரட்சி தலைவருக்காகவோ புரட்சி தலைவிக்காகவோ என்ன செய்தீர்கள்? நீங்கள் எவ்வளவு இது பண்ணீங்க, ஏர்ன் பண்ணீங்க, அதை சொல்லுங்க. இன்ன வரைக்கும் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற காசு ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய இதுல இருந்து தானே வருது அவருக்கு, வேற எங்க இருந்து வருது பணம் சொல்லுங்க? நீங்க மருத்துவர் தொழிலை விட்டு நீங்க அரசியலுக்கு வந்தீங்க. 18 வருடம் பதவி கொடுக்கலையா?
உங்களை மகிழ்விக்கலைன்னா என்னங்க மகிழ்விக்கிறது?
என்டிஏல இருக்காரு.
எப்படிங்க மகிழ்விக்கிறது? 18 வருஷம் எலெக்ஷன்ல நிக்காம நீங்க எம்பி ஆயிட்டே வந்துட்டு இருக்கீங்க. இதை விட எப்படிங்க மகிழ்விக்க முடியும்?
சரி, ttvdhinakaran, அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்
ஏன் அவருக்கு இப்பதான் தெரிஞ்சுதா?
இல்லை 2026 தேர்தலில் அப்படின்னு சொல்றாரு. என்டிஏல இருந்து விலகி அங்கே போகிறதுக்கு முடிவெடுத்துட்டாரா?
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் இன்று இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் விஜய் அடித்தளமிட்டாரா, இல்ல புரட்சி தலைவர் அம்மா அடித்தளமிட்டார்களா, இல்ல புரட்சி தலைவர் அடித்தளமிட்டார்களா?
இல்லை, அவரை தக்க வைக்க, அதை அவரை தக்க வைக்க வேலையாவது வந்து
அதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க பாப்போம். விஜய்க்கும் என்ன இவருக்கு என்ன தொடர்பு? விஜய் படத்தை வேணா டிவியில் பார்த்திருப்பாரு, இல்ல படத்தை தேட்டர்ல போய் பார்த்திருப்பாரு. விஜய்க்கும் இவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? என்ன தொடர்பு? இவர் எதன் மூலமாக அரசியல் வந்தாரு? யார் மூலியமாக அரசியல் வந்தாரு?
சார் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் BJP கூட்டணி போட்டியிடுறாரு சார் தேனியில்.
சரிங்க, இதே டிடி
இப்போ இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணியிலேருந்து வெளியேற முடிவின்படி தான் பேசுகிறாரு.
என்னன்னு
நான் விஜய் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்
ஏங்க என்ன வேணா தாக்கத்தை ஏற்படுத்தட்டும்.
அப்படின்னு பேசுகிறாரு. என்ன நடக்குதுங்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில்
இல்ல, இவருக்கு அரசியலில் முகவரி கொடுத்தது யார்? ttvdhinakaran என்ற நபர் இன்று கட்சியை ஆரம்பித்து கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அமமுக என்பதற்கு முழு மீனிங் என்ன?
jayalalitha கொடுத்தாரு, முகவரி கொடுத்தாரு.
ஏங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கிட்டு நீங்க விஜய் புகழ் பாடிட்டு இருக்கிறதுக்கு எதுக்குங்க விஜய் முன்னேற்ற கழகம்னு வச்சுக்க வேண்டியதானே பேசாம? நீங்க எதுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கீங்க? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் விஜய் புகழ் பாடுறதுக்கு தான் ஆரம்பிக்கப்பட்டதா? என்னத்துக்கு அம்மா போட்டோ வச்சு நீங்க சிம்பிள் போட்டு பார்ட்டி நடத்திட்டு இருக்கீங்க? விஜய் போட்டோ போட்டுக்க வேண்டியதானே? யார் வேண்டாம்னு சொன்னா உங்கள?
சரி, தென் மாவட்டத்தில் வந்து பிரச்சாரத்தை வந்து
சார் இங்க பாருங்க, அதிமுக பொறுத்தவரை ஜாதி அடிப்படையில் இந்த கட்சி கிடையாது. எல்லா ஜாதியும் சமம், எல்லா மதங்களும் சமம், எல்லா மொழிகளும் சமம். நிறவேற்றுமை கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. இங்க எல்லாரும் உறுப்பினர்கள் தான், எல்லாரும் தொண்டர்கள் தான். தொண்டர்கள் தான் தலைவர் உருவாகுறாங்க. வானத்திலிருந்து இந்த தலைவர் குதிச்சு வரல. இபிஎஸ் அவர்கள் ஒன்றும் திடீர்னு வானத்திலிருந்து குதிச்சு வந்து அவர் தலைவராக இல்லை. அவர் ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளராகி அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி இன்னைக்கு முதலமைச்சராக வந்திருக்காரு. சரியா? அவர் ஒன்றும் பிறக்கும் போது ஒன்றும் தலைவராகலாம் பிறக்கல, சாதாரண தொண்டனாக தான் பிறந்தார். இன்னை வரை தன்னை என்றும் தலைவன் சொல்லிக் கொள்வதில்லை. தொண்டர்களின் மூத்த தொண்டனாகத்தான் தன்னை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் பேசும் பொழுது என்ன சொல்கிறார்? உங்களில் ஒருவர் யார் வேண்டுமென்றாலும் அதிமுகவில் முதலமைச்சராக வருவதற்குரிய அனைத்து வாய்ப்புகளும் இங்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறதா? ஸ்டாலினை தவிர, உதயநிதி ஸ்டாலினை தவிர, கருணாநிதி தவிர, duraimurugan மூத்த உறுப்பினர், வயது மூப்பின் காரணமாக உடம்பு சரியில்லாம இருக்காரு. இவர் இப்ப ஸ்டாலின் வெளிநாடு போயிருக்காரு. ஏன் பொறுப்பு முதலமைச்சரை கொடுத்துட்டு போக வேண்டியதானே? என்ன எடுத்து கடிச்சு தின்றுவாரா, இல்ல எடுத்துட்டு ஓடிடுவாரா? ஸ்ரீலங்கா ஓடிடுவாரா? இல்ல எங்க தமிழ்நாட்டுல தானே இருப்பாரு. 50-60 வருஷம் புரட்சி தலைவர் தானே அவரை படிக்க வச்சாரு, சாப்பாடு போட்டாரு, வளர்த்தாரு. யார்கிட்ட வந்து அவர் நன்றி காமிச்சிட்டு இருக்காரு? அவர் தலைவராக ஏற்றுக்கொண்ட கருணாநிதி கிட்ட தானே நன்றி காமிச்சிட்டு இருக்காரு. புரட்சி தலைவர் ஆட்சிக்கு வந்த போதும், இவர்கள் ஆட்சியில் இல்லாத போதும் அவர் ஒன்றும் ஓடி வந்து புரட்சி தலைவர்கிட்ட சேர்ந்து கட்சி மாறல இல்ல.
அவருடைய வாழ்நாள் முழுவதும் திமுகவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது தானே. அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு இரண்டாம் நிலையை கொடுப்பதற்கு கூட உங்களுக்கு தைரியம் கிடையாது, துணிச்சல் கிடையாது, மனசாட்சி கிடையாது. சரியா? நான் என்ன கேட்கிறேன், இதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் பண்ணும் பொழுது, அதற்கு முன்பு ஒரு நாள் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட டிவியில வந்து நான் டிபேட்ல பேசிட்டு இருக்கேன். பேசும்பொழுது நான் கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களே மனசாட்சியோடு இனிமேலாவது செயல்படுவீர்களான்னு கேட்கிறேன். கேட்டுட்டு நான் சொல்றேன், duraimurugan என்ற ஒரு மூத்த உறுப்பினர் இருந்தார், அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும். அந்த தர்மத்தை மீறி உங்களுடைய மகன் என்ற ஒரே காரணத்திற்காக உதயநிதி அவர்களை நீங்க துணை முதலமைச்சர் பண்ணுகிறீர்களே, குறைந்தபட்சமாக அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமான்னு கேட்டேன். என்ன கேள்வின்னா, குறைஞ்சபட்சம் அவர் ரெண்டாம் நம்பர்லயாவது உட்கார வைப்பீங்களான்னு கேட்டேன். ஒண்ணு, நீங்க முதலமைச்சர் இருந்துட்டு போங்க, உங்க குடும்பம் இருந்துட்டு போட்டோம். ரெண்டாவது வந்து duraimurugan உட்கார வைக்க முடியுமா? அதையும் அவர் பார்த்து தோல்ல தூக்கி வளர்த்த உதயநிதிக்கு பின்னால் அவர் உட்கார்ந்தாருன்னா அவர் இத்தனை வருஷம் இந்த கட்சியில் இருந்ததுக்கு அர்த்தமே கிடையாது. மனசாட்சியோடு தயவு செய்து இரண்டாம் இடத்தையாவது கொடுப்பீர்களா என்ற தகவலை சொல்லுங்கன்னு சொன்னேன். மனசாட்சியோடு நான் பேசியதை பார்த்துவிட்டு duraimurugan அவர்களுக்கு இரண்டாம் இடத்தை ஒதுக்கி, உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வராக இருந்தாலும் மூன்றாம் இடத்தை ஒதுக்கி மனசாட்சி இருக்கிறது என்பதை நிரூபித்த முதல்வருக்கு நன்றி.
sasikala என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பிரிஞ்சவங்களாம் ஒன்றா சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்துக்கு வந்து ஓபிஎஸ் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. ஓபிஎஸ் மீண்டும் வந்து கட்சியில் இணைக்கிற வேலைக்கு நடக்குதா?
ஓபிஎஸ் வந்து எங்களோட பயணம் பண்ணணுங்கிறது எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதற்கு வந்து அவர் சரியாக ஒத்துழைத்தால் கண்டிப்பாக அது நடப்பதற்குண்டான 100% வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. காரணம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்று திமுகவை டெபாசிட் இழக்க செய்து ஓட வேட விரட்டணுங்கிறது தமிழக மக்களுடைய விருப்பம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களினுடைய மிகப்பெரிய ஆசை. அதை வந்து நிறைவேற்ற வேண்டியது எல்லா தொண்டர்களுக்கும் அவர்களுடைய கடமை. அதன் அடிப்படையிலே புரட்சி தலைவி புரட்சி தலைவர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில ஒரு சாதாரண டீ கடையில் நடத்தி கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் அளவிற்கு உயர்த்தி, துணை முதலமைச்சர் அளவுக்கு உயர்த்தி, பொருளாளராக்கி மிகப்பெரிய பதவிகளை வழங்கிய இந்த கட்சியை விட்டுவிட்டு வேற எந்த கட்சிக்கு சென்றாலும் 7 ஜென்மத்திற்கும் இந்த பாவம் விடாது. ஆகவே விரைவில் அந்த மனசாட்சியோடு அவர் நல்ல முடிவை அறிவிப்பார் என்று எல்லா தொண்டர்களும் எதிர்பார்க்கிறார்கள். அது விரைவில் நடந்தேறுவதற்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது.
அல்ல, ரவிராஜா குழந்தைகளுக்கு ஓபிஎஸ் கட்சியில் கொண்டு வரணும் விருப்பம் தெரிவிக்கிறீங்க. edapadipalaniswamy திட்டவட்டம் மறுக்கிறாரு.
எந்த தொண்டரையும் விருப்ப வெறுப்போடு மறுப்பதோ வேண்டாம் என்று சொல்வதோ அவருடைய பழக்கமே கிடையாது. கட்சி நன்னா இருக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்தினாலதான் சில கோபதாபங்களை அவர் வெளிப்படுத்துகிறார். அது அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளினுடைய வெளிப்பாடாகத்தான் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஒரு சிலர் தான் வரக்கூடாதுன்னு சொல்லுவார். அது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது sasikala, அடுத்தது மீதி யார் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லுவார். அதை தவிர இவங்களை வந்து எல்லாம் சொல்லுவதற்கு வாய்ப்பு மிக குறைவு தான். ஆகவே எந்த விதமான மாற்றங்களும் எந்த நிமிடத்திலும் நடைபெறுவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் எந்த மாறுபட்ட கருத்துமே இல்லை.
இல்லை, தென் மாவட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொள்றதுனால இந்த சாஃப்டான ஒரு பதில் வருதா ரவிராஜா குழந்தைவேல்கிட்ட?
அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாரும் ஒன்றா இருக்கணும், நல்லா இருக்கணும், மிகப்பெரிய வெற்றி நோக்கி போகணும். நம்மை பார்த்து எல்லாரும் இந்த மாதிரி ஒரு நிலையில பேசுகிற நிலையை வந்து நம்ம உருவாக்காமல் தவிர்க்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல தான் எல்லாருமே பேசுவோம், விரும்புகிறோம். மற்றபடி தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு காரணங்கள்லாம் எதுவுமே கிடையாது. கட்சியினுடைய நலன் கருதி எல்லாரும் நல்லா இருக்கணும், நாளைக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக ஒன்றுபடுவோம் அப்படிங்கிறது தான் விஷயம், வேற ஒன்றுமே கிடையாது.
எல்லோரையும் வந்து அரவணைச்சு எல்லாத்தையும் கொண்டு போறாரு. ஆனால் 2011 தேமுதிக கொண்டு வந்த ரவிராஜா குழந்தைவேலுக்கு எடப்பாடி பழனிசாமி உரிய அங்கீகாரத்தை கொடுப்பாரா 2026 தேர்தலில்?
என்னுடைய அதாவது கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை உடனுக்குடன் செயல்படுத்துகிறார். வெளியிலிருந்து பார்க்கிறவர்களுக்கு நீங்கள் என்ன பதவியில் இருக்கிறீர்கள், என்ன இதில் இருக்கீங்க, அதை உண்மையான ஒரு அதிமுக தொண்டன் வந்து இந்த பதவி பேர்களுக்காகலாம் வந்து மயங்குவனோ அடிமையாக இருக்கிறவனோ கிடையவே கிடையாது. நீங்கள் எங்களுக்கு கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் நாங்கள் எங்கள் பணியை செய்து கொண்டே தான் இருப்போம். நான் 2009, 2011, 2016 இந்த தேர்தல் கூட்டணிகளுக்காக செய்த பணிகள் என்ன என்பதை புரட்சி தலைவி அம்மா நன்கு அறிவார்கள், அண்ணன் இபிஎஸ் அவர்கள் நன்கு அறிவார்கள், சில முக்கிய தலைவர்கள் நன்கு அறிவார்கள். நான் எந்த பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த பணியை செய்வேன் என்பது அனைவருக்கும் தெரியும். அது பிரதிபலன் எதிர்பார்க்காமல் கட்சியினுடைய வளர்ச்சியை கருதி ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்கிற கடமையை போல நாங்கள் எப்பொழுதும் அதை செய்து கொண்டு தான் இருப்போம். அது பதவி பேருக்கெல்லாம் நாங்கள் அடிமை கிடையவே கிடையாது. எங்களுடைய நலன் வந்து எப்பயுமே எப்படி நினைப்போம்னா, கட்சி நல்லா இருக்கணும். கட்சி நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும், கட்சிக்காரங்க நல்லா இருப்பாங்க, நாட்டுக்கு நல்லது நடக்கும். இந்த அடிப்படையில் தான் பொது நோக்கத்தோடு தான் எல்லாமே செய்கிறோம். நீங்கள் கொடுக்குற லேபிள் பேனருக்கெல்லாம் நாங்கள் என்றும் அடிமை கிடையாது. அதை தெளிவுபடுத்திக்கோங்க. உங்கள் பார்வையில் நான் சாதாரண உறுப்பினராக கூட இருந்தால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் யார் என்பது யாருக்கு தெரிய வேண்டுமோ அவர்களுக்கு தெரிந்தால் போதும். என்ன நடக்க வேண்டுமோ நல்லது அது நடந்தால் போதும். அதை தவிர இந்த லேபிள் மாட்டிக்கிட்டு சுற்றுற வேலையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு அங்கீகாரம் ஆல்ரெடி 50 வருஷத்துக்கு முன்னாடியே புரட்சி தலைவர் கொடுத்துட்டாரு, சரியா? அவருக்கு இணையாக எங்களை உட்கார வச்சு எல்லாமே மரியாதை பண்ணிட்டாரு. அந்த அங்கீகாரமே கடைசி வரைக்கும் நிலைக்கும். அதனால இதுக்கெல்லாம் நாங்கள் அடிமை கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் இந்த கட்சி வந்து மிகப்பெரிய கூட்டணியை அமைத்து மிகப்பெரிய வெற்றியை விரைவில் சந்திக்கும். வரப்போகிற 2026 தேர்தல் அதிமுகவின் வெற்றி விழாவை கொண்டாடுவதற்குண்டான தேர்தலாகத்தான் அமையும். திமுக மிகப்பெரிய தோல்வி சந்தித்து தமிழகத்தை விட்டு விரட்டப்படக்கூடிய நிகழ்வு விரைவில் நிகழும்.
விஜயிடம் வந்து கடுமையான விமர்சனத்தை வந்து எதிர்பார்த்தீங்களா?
இன்னும் 6 மாதம் டைம் இருக்கு. விஜய் வந்து 6 மாதத்துல இன்னும் 600 முடிவுகள் மாற்றி எடுக்கலாம், என்ன வேணா எடுக்கலாம். அவர் வந்தாருன்னா எங்களுடைய ஒத்த கருத்து இருந்ததுன்னா கண்டிப்பாக அவரோட சேர்ந்து பயணிக்கலாம். அவருக்கு தனிப்பட்ட கருத்து வேற இருந்ததுன்னா அதை பத்தி இந்த இது வந்து இன்னைக்கு நேற்று வந்த கட்சி கிடையாதுங்க. 53 வருடத்துல நடந்துட்டு இருக்குது, ரன் ஆயிட்டு இருக்கு. சரியா? 31 வருடங்கள் ஆட்சி பண்ணியிருக்கிறது. சரியா? இதற்கு நடுவுல 2 முறை 10 10 வருடங்கள் கட்சி வந்து தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கு. தமிழகத்திலே திராவிட கட்சிகள் எந்த கட்சியும் செய்யாத சாதனையை சாதாரணமாக செஞ்சுட்டு புரட்சி தலைவர் 10 வருஷம் வந்திருக்காங்க, புரட்சி தலைவர் 10 வருஷம் தொடர்ந்து இருந்திருக்காங்க. இந்த சாதனை எந்த கட்சியும் செய்யல. எதுக்கு நாங்கள் யாரை பார்த்து பயப்படணும்? எதுக்கு பார்த்து பயப்படணும்? மக்கள் எங்க முன்னால் இருக்கும் பொழுது எத்தனை கட்சிகள் வருகிறது வருகிறது வரலங்கிறத பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. தனித்து நிற்க சொன்னாலும் அதிமுக துணிச்சலோடு தனித்து தேர்தலை எதிர்கொள்ளும். அதற்கெல்லாம் பயந்து ஓடி ஒளிகிற கட்சி கிடையாது. 53 வருட வரலாறு இருக்கிறது. வரலாறு இருக்கும் பொழுது எதுக்கு நீங்க இதெல்லாம் பயப்படணும்? அவசியமே கிடையாது. புரட்சி தலைவரோ புரட்சி தலைவியோ என்றும் பயந்தது கிடையாது. இதை பார்த்தெல்லாம் இது பண்ணது கிடையாது. அதே வழியில அண்ணன் புரட்சி தமிழர் இபிஎஸ் அவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்வார், வெற்றி பெறுவார், ஆட்சி அமைப்போம். அதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
edapadipalaniswamy உங்களை கூட சொல்லியிருக்கான், ரவிராஜா இந்த விஜயகாந்தை உள்ளே கொண்டு வந்த மாரி விஜயை கொண்டு வந்திருக்கலாமேப்பா அப்படின்னு ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கலாமே உங்களுக்கு.
நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட 6 மாதம் டைம் இருக்குன்னு சொல்லிட்டேன். 6 மாசத்துல 600 முடிவுகள் மாறும்னு சொல்லிட்டோம். அந்த 600 முடிவுல எந்த முடிவு எங்களுக்கு சாதகமாக வர முடிவோ இல்லை அவருக்கு சாதகமான வர முடிவோங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. விரைவில் அது நடக்க தான் போகுது. நடந்ததுக்கப்புறம் நீங்கள் பேட்டி எடுக்க தான் போறீங்க, நானும் சொல்ல தான் போகிறேன், அதை எல்லாரும் பார்க்க தான் போகிறாங்க. அதனால நிச்சயமாக நல்லது நடக்கும், மாற்றங்கள் வரும். விரைவில் நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இணைய நன்றி சார்.
நன்றி.